தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தற்போது மிக பிரபலமான நடிகராக இருப்பவர் நடிகர் சிம்பு. நடிப்பு மட்டுமின்றி திரைத்துறையில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இவர் தற்போது நடிகர் kamalhaasan மற்றும் இயக்குனர் maniratnam கூட்டணியில் உருவாகி இருக்கும் thuglife படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடித்தும் வருகிறாரு. இது தவிர மேலும் சில படங்கள்ல நடிக்க ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில வருகிற பிப்ரவரி மூன்றாம் தேதி நடிகர் silambarasan தனது பிறந்த நாளை கொண்டாட உள்ளாரு. நடிகர் silambarasan பிறந்த நாளையொட்டி இவர் நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற மன்மதன் திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏ ஜே முருகன் இயக்கத்தில் வெளியான இந்த படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்துக்கு Yuvan Shankar Raja இசையமைத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு மன்மதன் திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட இருப்பதாக வெளியான தகவல் ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கிறது.